ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் மஸ்கட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுங்க, அதோட ஃபுல் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள் லாஸ்ட் டைம் நான் பார்த்துருந்தீங்கன்னா அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து கரும்பு வந்து இங்கே நம்ம பக்கத்தில் வந்து ஃப்ரெண்டு வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்தோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி போய் எடுத்துகிட்டு வந்து பொங்கலுக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கோங்க. இந்த ட்ராயிங் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக ஒரு டெக்கரேஷன் பண்ணோங்க. மார்னிங் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கலர் கலராக கோலம்லாம் போட்டு பொங்கல் பானை கரும்பு எல்லாம் போட்டு சூப்பராக வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சுங்க. மார்னிங் 7 o'clockலாம் வந்து நாங்கள் கீழே எங்களோட அப்பார்ட்மெண்ட்டு கீழே தான் நாங்கள் பண்ணோம். லாஸ்ட் இயர் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். சூப்பராக நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கல் எப்போ பொங்கும் பொங்கல்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் வெள்ளிக்கிழமை தான் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணியிருந்தோம் வந்து. ஏன்னா அப்போ தான் எல்லாருக்கும் ஆஃபீஸ் லீவாக இருக்கும், ஃப்ரீயாக என்ஜாய் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. அட்லாஸ்ட் நம்ம பார்த்துருந்த பொங்கல் வந்து இப்போது பொங்கல் டைம் வந்துடுச்சு. அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கரும்பெல்லாம் வச்சு சூப்பராக பாலும் பொங்கி வந்து அரிசியும் போட்டாச்சு. pongalo pongal சொல்லி எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோங்க இந்த மூமெண்ட்டை. நாங்கள் கிட்டத்தட்ட 16 ஃபேமிலி வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணோம். எதுவுமே நாங்கள் வெளியே ஆர்டர் பண்ணலை, எல்லாமே நம்ம வந்து வீட்டில் இருந்தால் பண்ணோம். இங்கே என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா அம்மா வந்திருந்தாங்க இந்தியாவிலேருந்து. அவங்கள வந்து நாங்கள் சாமி கும்பிட சொல்லி சாமி கும்பிட்டோம். வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு வாழை இலைலாம் வச்சு நம்ம பண்ண பொங்கலை வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டு முடித்ததும் நாங்கள் எல்லார் வீட்டில் இருந்தும் ஒவ்வொரு வெரைட்டி ரைஸ் நாங்களே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்ருந்தோம். எல்லோரும் ஒரு ஒரு மெனு மாதிரி நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம். 16 ஃபேமிலின்றதுனால மெனு ஜாஸ்தி வேண்டாம், ஒரு 5-6 மெனு வச்சுப்போம், அதை ரெண்டு ரெண்டாக பேராக செய்வோம் சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேர் ஒரு ஒரு டிஷ்ஷு பண்ணியிருந்தோம். சூப்பராக எல்லாம் பண்ணியிருந்தோம். பாருங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோன்னு. சக்கரை பொங்கல் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு வந்து தக்காளி சாதம் பண்ணியிருந்தாங்க, லெமன் சாதம், அதுக்கப்புறம் வந்து வெஜ் புலாவ், அதுக்கப்புறம் வெஜிடபிள் பிரியாணி, புளி சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு பொரியல், வடை, அதுக்கப்புறம் அதுக்கு சைடிஷ் தொட்டுக்க நிறையா சட்னி, துவையல், தயிர் பச்சடி, சட்னி, அது மாதிரி நிறையா இருந்துச்சு. வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கெல்லாம் சின்ன சின்னதாக கேம் வச்சு நாங்களுமே வந்து கேம்ஸ்லாம் வச்சு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ரொம்ப மன திருப்தியாக நாங்கள் நம்ம தமிழ் திருநாள் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடணும்னு சொல்லி லாஸ்ட்டு வருஷம் போலேயே இந்த வருஷமும் ரொம்ப சூப்பராக எல்லோரும் என்ஜாய் பண்ணோங்க. நீங்களும் வந்து உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிச்சி, நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து Muscat வந்து இந்த மாதிரி ஃபேமிலியோட இருக்கீங்க, ஃபேமிலியாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மூமெண்ட்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நாங்கள் எல்லாருமே சேம் ஃப்ளாட்டில் தான் இருக்கோம். கொஞ்சம் பேர் வந்து பக்கத்து ஃப்ளாட்டில் இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. ரொம்ப ஒற்றுமையாக என்ன ஒரு ஃபெஸ்டிவல் இருந்தாலும் சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா அம்மா வந்திருந்தாங்கன்னு. அவங்க அம்மாவுக்கு அன்றைக்கி பர்த்டே வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ண டே நான் கேக்கு வாங்கி சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணி கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ எல்லாருக்கும் நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் வந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.